உங்கள் அன்பு போலி என்று சொன்னவருக்கு எதையும் நிரூபிக்க வேண்டியது இல்லை. வலியோடு கடந்திடுங்கள். புரிந்து கொள்ளாத எவரும் நம் அன்பிற்கு தகுதியானவர்கள் இல்லை. புரிந்து கொண்டால் கோபம் கூட அர்த்தம் உள்ளதாய் தெரியும். புரியவில்லை என்றால் அன்பு கூட அர்த்தமற்றதாய் தான் தெரியும். புரியாதவர்கள் புரியாதவர்களாகவே இருக்கட்டும். முடிந்தவரை கவலையை விட்டு தள்ளுங்கள். புரியாதவர்கள் சந்தோஷமாய் இருக்கும் போது நாம் மட்டும் ஏன் சோகமாய்? ஏதோ ஒரு உறவின் அன்பான வார்த்தைக்காகவும் ஆறுதலுக்காகவும் தான் ஏங்கிக் கொண்டிருக்கிறது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வும் இதயமும். உனக்காக யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நீ யாருக்கும் பாரம் இல்லை என்று சந்தோஷப்படு. ஒரு நிமிட கவலைக்கு இடம் கொடுத்தால் நீ ஒவ்வொரு நிமிடமும் உன் மகிழ்ச்சி இழப்பாய். உன் வாழ்வில் எதை இழந்தாலும் துணிச்சலோடு போராடு, வெற்றி நிச்சயம். எப்பொழுது நம் பேச்சுக்கு ஒருவர் இடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகிறதோ அந்த இடத்தை விட்டு விலகி விடுங்கள். அவர்கள் நம்மை தேடும் அளவிற்கு சிரிப்பை இயல்பாக்கிக் கொள்ளுங்கள். மனதில் கவலைகள் இருப்பினும் அகம் போல முகமும் அழகு வெறும் தனித்தன்மையாக. கடந்து போனதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். கவலைப்பட வேண்டாம் என்பதற்காகத்தான் அது கடந்து போனது. சுமைகளைக் கண்டு நீ துவண்டு விடாதே. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில் தான் உள்ளது. இந்த உலகில் உழைப்பவன் ஒதுக்கப்படுகின்றான், நடிப்பவன் மதிக்கப்படுகின்றான், ஏமாற்றுபவன் பாராட்டப்படுகின்றான். காயங்கள் உருவாக கத்திகள் தேவையில்லை, புரிதலற்ற வார்த்தைகளே போதும். வலிக்க வலிக்க நின்று கொள்ளும். ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் உண்மையாக வெறுத்துவிடு, பொய்யாக நேசித்து விடாதே. உன்னை நிராகரித்தவர்களை உன்னுடன் பேச காத்திருக்கும் நிலையை உருவாக்கு. அதுவும் ஒரு வகை வெற்றிதான். இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது இருளில்தான். நம்மை ஒருவர் மதிக்கவில்லை என்பது முட்டாள்தனம். அவர்களுக்கு நம் மதிப்பு தெரியவில்லை என்பதே உண்மை. எப்பொழுது நம் பேச்சுக்கு ஒருவர் இடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகிறதோ அந்த இடத்தை விட்டு விலகிவிடுங்கள். அவர்கள் நம்மை தேடி அலையும் அளவிற்கு. உண்மையாய் இருக்க வேண்டும் என்பது இல்லை, உண்மையாய் இருந்தாலே போதும். சில இடங்களில் ஜெயிப்பதற்கும் பல இடங்களில் அவமானப்படாமல் இருப்பதற்கும் முகமா முகமுடியா என்று தெரியாமலேயே பழகிக் கொண்டு இருக்கின்றோம் பல மனிதர்களுடன். உனக்கென்று ஒரு தன்மானமும் திமிரும் இருக்கணும். அதை எவருக்காகவும் விட்டுக் கொடுக்காத மனப்பக்குவமும் உனக்கு வேண்டும். இல்லாவிட்டால் உன்னையே ஏறி மிதித்து விடுவார்கள். வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும் மிகப்பெரிய பாடம், வெறுப்பவர்களை தேடாதே, விரும்பியவர்களை வெறுக்காதே. வாழ்வில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை மனதில் சுமந்து கொண்டு செல்லாதீர்கள். எது முக்கியம் எது தேவையற்றது என்பதை பகுத்து பாருங்கள். அப்படி பார்க்க தெரிந்தால் வாழ்வு என்றென்றைக்கும் ஆனந்தமே. வாழ்க்கையில் ஓரளவுக்கு விட்டுக் கொடுக்கலாம், ஆனால் விட்டுக் கொடுப்பதே வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. வாழ்க்கை குறுகியது, வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறியுங்கள். பயம் மோசமானது, அதை எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானவை, அதை ரசியுங்கள். விஷமும் வேஷமும் ஒன்றுதான். விஷம் உயிரை கொல்லும், வேஷம் மனதை கொல்லும். வாழ்க்கை வெறுக்கும் அளவிற்கு ஏமாற்றமும் வலியும் கிடைப்பது காதலில் மட்டுமல்ல, பாசத்துடன் பழகின்றவர்கள் என நாம் நினைக்கும் சில உறவுகளும் தான். யாரையும் நம்பாதே, பாசம் போல இருக்கும் பழகிப்பார், பாதி அதில் வேஷம் போடும் மனிதர்கள் தான். அன்பும் அக்கறையும் நமக்கு உண்மையாக இருக்கிறவங்க கிட்ட காட்டினா மட்டும் போதும். எல்லோர்கிட்டையும் காட்டி நம் மதிப்பை நாமே இறக்கிக்க கூடாது. பாசம் எது வேஷம் எது என்று தெரியாமல் நாம் காட்டும் பாசமே நம்மை சுட்டெரிக்கிறது. ஒரு தருணத்தில் பாசம் வையுங்கள், தவறு இல்லை, ஆனால் பைத்தியமாகி விடாதீர்கள். ஏனெனில் இங்கு முடிவே இல்லாத வாழ்வும் இல்லை, பிரிவே இல்லாத உறவுகளும் இல்லை. எல்லாம் சில காலம்தான். கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதை நிரந்தரமாக்குவதும் தற்காலிகமாக்குவதும் உன்னிடம்தான் உள்ளது. நிரந்தரமாக்கினால் நீ நோயாளி, தற்காலிகமாக்கினால் நீ புத்திசாலி. கவலைகள் எல்லாம் கனவை போல கலைந்து போக வேண்டும் என்பதே அனைவரிடமும் கனவு. ஆனால் சிலருக்கு தான் அது முடிகிறது. கவலைகளின் அளவு கையளவாக இருக்கும் வரைதான் கண்ணீருக்கு வேலை. கவலை மழையளவு ஆகும் போது மனமும் மறுத்து போகும். உனக்கென்ன கவலை, எப்பவும் சிரித்துக் கொண்டே இருக்கிறாய் என்று எளிதில் விமர்சித்து விடுகிறார்கள். ஆனால் நாம் அழுது அழுதே மறுத்து போனவர்கள் என்று யாருக்கும் புரிவது இல்லை. உன்னை கவலைப்படுத்தும் அளவிற்கு ஒருவனுக்கு துணிச்சல் இருந்தால் அதையும் தாண்டி மகிழ்ச்சியாக இருக்கும் அளவிற்கு உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும். முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை நடந்து கொண்டேதான் இருக்கும். மற்றவர்கள் நமக்கு கவலையை தந்தாலும் நாலு பேருக்கு நாம நல்லதை செய்வோம் என்று மட்டும் நினையுங்கள். இனி வரும் காலங்களில் அனைத்தும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே ஆக வேண்டும். அது போலத்தான் நம் கவலைகளும் என்றாவது ஒரு நாள் மாறும் என்ற நம்பிக்கையோடு காத்திருங்கள். யாரும் இல்லை என்ற கவலை வேண்டாம். உனக்காக அழுவதற்கு உன் கண்கள் இருக்கிறது, கண்ணீரை துடைப்பதற்கு உன் கைகள் இருக்கின்றது. உங்களை யாருக்கும் பிடிக்கவில்லை என்றால் கவலை வேண்டாம். தொட்டு பார்க்கவே அருவருப்பான புழுதான் பிறகு அனைவரும் தொடுவதற்கு ஆசைப்படும் பட்டாம்பூச்சியாக மாறுகிறது.
வலிகளோடு புழுவாய் வாழும் போது புழுவென இழுவாய் பழித்தவர்கள் வலிமையோடு வண்ணமயமாய் மறந்து திரியும் போது பட்டாம்பூச்சி என மகிழும் காலம் விரைவில் வரும். அதுவரை காத்திரு. காரணங்களை மட்டும் கண்டுபிடியுங்கள். பின்னர் கவலை நிலைகளை சமாளிப்பது எளிதாக இருக்கும். ஒரு குடையால் மழையை நிறுத்த முடியாது, ஆனால் அந்த நிமிடம் நம் மீது விழும் மழை துளியை நிறுத்த முடியும். அது போலதான் சிறு சிறு புன்னகை வாழ்வை மாற்ற முடியாது, ஆனால் அந்த நிமிடத்திற்கான கவலையை மறக்க முடியும். வலி என்பது ஒரு நொடியில் ஏற்படுவதுதான். சில வழிகள் மறைய மறுக்கும், சில வழிகள் மறைய காலம் எடுக்கும். நீ வளர வேண்டும் என்றால் சில வழிகளை நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும். வழிகளுக்கு அஞ்சினால் உன்னால் வளர முடியாது. சிலரிடம் சிலவற்றை எதிர்பார்த்து நிற்பதற்கு பதில் ஒன்றுமில்லாமல் இருந்து விடுதல் உனக்கு நலமாக இருக்கும். அளவுக்கு மேல் யாரிடமும் உறவாடாதே, உரையாடாதே. உனக்கான நேரம் விரயமாகும். எல்லாவற்றையும் உன்னால் மீட்க முடியும், ஆனால் இழந்த காலத்தை மட்டும் உன்னால் மீட்கவே முடியாது. உன் ஒவ்வொரு வினைக்குமான பலன் நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும். நீரோடு சூரியன் கொண்ட உறவின் வெளிப்பாடே மேகத்தின் மழைநீர். ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள், உன்னோடு பழகும் அனைவரும் உனக்கானவர்கள் அல்ல. பாசம் என்ற பெயரில் ஏமாறாதே. சிலரை பற்றி தெரியாமல் போனதே என்று வருந்துவதை விட இப்போதாவது தெரிந்ததே என்று எண்ணி மகிழ்ச்சி அடை. சில வெற்றிகளை விட தோல்வி அழகானது. உலக வல்லதிக்க சக்தியே என்றாலும் சிலவற்றில் அது தோற்றுதான் நிற்கும். நினைப்பது எல்லாம் நடக்கும் என்பதே சிலரின் சோம்பேறித்தனம். உழைப்பது மட்டுமே நடக்கும் என்பதே பிரம்மஜத்தின் எழுதப்படாத சாசனம். எதற்கும் யாருக்கும் சிறைப்பட்டு இருக்காதே. மலரை சிறைப்படுத்தினாலும் அதன் நறுமணம் என் திசையிலும் பரவத்தான் செய்யும். வாழ்வில் பணம் இல்லாத பரதேசியாகவும் இருக்காதே. பணத்தை மட்டுமே தேடும் பைத்தியக்காரனாகவும் இருக்காதே. நீ செய்ய வேண்டியதை முழு நம்பிக்கையுடன் செய். உனக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயம் கிடைக்கும். தரமற்ற வார்த்தைகளுக்கு பதில் கொடுத்தால் நம் தரம்தான் குறைந்துவிடும் என்பதை மனதில் வையுங்கள். நடிப்பவர்கள் கோபப்படுவது இல்லை, கோபப்படுபவர்களுக்கு நடிக்க தெரிவது இல்லை. ஏமாற்றி சொத்து சேர்த்து வைக்கலாம், ஆனால் அதை அனுபவிக்க யாரையும் ஏமாற்றி ஆயுளை அதிகரிக்க முடியாது. இழந்த பணத்தை கூட சம்பாதித்துக் கொள்ளலாம், ஆனால் தொலைந்த நம்பிக்கையை மீட்டெடுக்க மீண்டும் பல வருடங்கள் பின்னோக்கி பயணிக்க வேண்டும். எதை பற்றியும் எவரை பற்றியும் நம் தேவைக்கு அதிகமாக தெரிந்து கொள்ளாமல் இருப்பதே நிம்மதிக்கான ஒரே வழி. யாருடைய அன்பையும் பெற்றுவிட்டதாக பெருமைப்படாதீர்கள். ஏனென்றால் மாறும் குணம் கொண்ட மனிதர்களுக்கு உரியது. கோபம் என்பது வலுவான காற்றை போன்றது. சற்று நேரத்தில் அது தணிக்கப்படும், ஆனால் அதற்குள் பல மரங்களின் கிளைகளை அது முறித்துவிடும். மகிழ்ச்சியாக இருப்பதற்கு மந்திரங்கள் தேவையில்லை, சில மறதிகளே போதுமானது. பொய் சொல்லவும் ஏமாற்றமும் தெரியாதவர்களை பார்த்து இந்த உலகம் சொல்கிறது அவனுக்கு சாமர்த்தியம் போதவில்லை என்று. காயப்படுத்தும் மனிதர்களிடம் நியாயம் கேட்டு போய் நிற்காதீர்கள். அவர்கள் நியாயமானவர்கள் என்றால் காயப்படுத்தியிருக்கவே மாட்டார்கள். தவறு செய்கிறவர்கள் என்று வெறுக்க ஆரம்பித்தால் வாழ்க்கையில் யாரையும் நேசிக்கவே முடியாது. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. அவை நீங்கள் கொடுக்கும் அன்பானாலும் சரி, ஒருவரை கெடுக்கும் துரோகமானாலும் சரி. உள்ளத்தால் ஒருவர் உன் அன்பை உணராதவரை நீ அவர்களுக்காக உயிரே கொடுக்க முன் வந்தாலும் ஒரு பயனும் இல்லை. வாழ்க்கையில் அன்பை தருபவர்கள் குறைவு என்றாலும் அனுபவத்தை தருபவர்களே அதிகம். ஒருவரிடம் நம்முடைய அன்பு அதிகமாக இருப்பதை விட அதிகம் புரிதல் இருப்பதே சிறந்தது. உன் வாயிலிருந்து பிறக்கும் மதிப்பற்ற வார்த்தைகளை கட்டுப்படுத்த தவறினால் மதிப்புமிக்க அன்பை இழக்க நேரிடும். சிலரின் சிரிப்புக்கு காரணம் அன்புதான், பலரின் அழுகைக்கு காரணம் அன்புதான். உருகி உருகி நேசி, ஆனால் கரைந்து விடாதே. பணிந்து செல், ஆனால் அடங்கி விடாதே. பழகிக்கொள், ஆனால் எளிதில் யாரையும் நம்பி விடாதே. இருப்பதை கொடு, ஆனால் எல்லாவற்றையும் இழந்து விடாதே. எதையுமே கற்றுக்கொள்வதற்காக வெட்கப்படாதீர்கள். ஏனென்றால் ஒரு நாள் தெரியவில்லை என்பதற்காக அவமானப்பட நேரிடும். உன் முயற்சியில் நீ முழுமனதாய் இறங்கு, வெற்றி உன் கையில். எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற மனநிலை எப்பொழுது வருகிறதோ அப்போதுதான் நம் பயம் என்ற உணர்வில் இருந்து வெளியே விடுபட முடியும். வாழ்க்கையை கற்றுக்கொள்வதில் குழந்தையை போல் இரு, அதற்கு அவமானம் படம் தெரியாது. விழுந்தவுடன் எழுந்து அழுது முடித்துவிட்டு திரும்பவும் எழுந்து நடக்கும். ஒன்றை மட்டும் நினைவில் வை, உன் வேர்வை துளிகள் மண்ணை தொட வேண்டும். முயற்சிக்கு நீ அடிமையாகிவிட்டால் வெற்றி உனக்கு அடிமையாகிவிடும். பணிவுக்கு நீ அடிமையாகிவிட்டால் புகழ் உனக்கு அடிமையாகிவிடும். இந்த உழைப்பின் வழி நாளைய வாழ்க்கையின் ஒளி. உன்னையே யாராவது தூக்கி வீசிவிட்டால் கலங்கி நிற்காதே. தூக்கி வீசப்பட்ட இடத்தில் மரமாக உயர்ந்து நில். தூக்கி வீசிய அவர்களை உன்னை அண்ணாந்து பார்க்கும் அளவிற்கு பிறர் கேலி செய்கிறார்கள் என்று பின்தங்கி விடாதே. கொஞ்சம் முன்னேறி சென்று திரும்பிப்பார். அவர்கள் அதே இடத்தில் நின்று கொண்டு வேறு ஒருவரை கேலி செய்து கொண்டிருப்பார்கள். உன்னுடைய மனமும் சிந்தனையும் தெளிவாக இருக்குமானால் உன்னை வீழ்த்த ஒருவராலும் முடியாது. வாழ்க்கையில் தொடர்ந்து தோல்விகளே சந்தித்துக் கொண்டிருக்கின்றாய் என்றால் தோல்விகளை தாண்டி வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தம். ஜெயித்துக் கொண்டே இருப்பவனுக்கு தான் அடுத்து ஜெயிப்போமா என்கின்ற பயம் இருக்கும். ஆனால் தோற்றவனுக்கு அடுத்து கண்டிப்பாக ஜெயிக்கிறோம் என்கின்ற உறுதியான நம்பிக்கை இருக்கும். எந்த சிக்கல்களுக்கும் உன்னை சிதைப்பதற்காக வருவது இல்லை, உன்னை செதுக்கவே வருகிறது. சிக்கல்களை கண்டு சிதைந்து விடாதே. எது உன்னை அச்சப்படுத்துகிறதோ அதுதான் உன் லட்சியத்திற்கான தூண்டுகோலாகவும் இருக்கிறது என்பதை மறந்து விடாதே. நீ பலமுள்ளவனாக இருக்க விரும்பினால் முதலில் உன் பலவீனங்களை நீயே தெரிந்து கொள். எப்போதும் நம்பிக்கையோடு நீ சுமக்கின்ற நம்பிக்கைதான் நீ கீழே விழும்போது எல்லாம் உன்னை சுமக்கும். அவன் நம்பிக்கை உன் வாழ்க்கையை கனவாக்கிவிடும். ஆனால் நம்பிக்கை உன் கனவுகளையும் நிஜமாக்கும். துயரங்களை கண்டு துவண்டு விடாதே. நெருப்புதான் தங்கத்தை உருக்கி அழகாக்கிறது. அதே போல் நீ சந்திக்கின்ற துயரங்கள் தான் உன்னை செதுக்கி உயர்வாக்க போகிறது. கஷ்டங்கள் வரும்போது எதிர்நீச்சல் போட கற்றுக்கொள்ளவில்லை என்றால் நீச்சல் தெரிந்தும் ஒரு பயணமும் இல்லை. உன் வெற்றி பாதையில் வேகம் முக்கியமானது அல்ல, உன் பாதையில் இருந்து நீ பின்வாங்காமல் இருப்பதுதான் முக்கியம். நீ வெற்றியடைய போவது இந்த உலகில் உன்னை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது என்பதை தெரிந்து கொள். சோர்ந்து போய் பாதையில் விலக நினைப்பவர்கள் வெற்றி பெறுவது இல்லை. வெற்றி பெற நினைப்பவன் ஒருபோதும் தனது பாதையில் இருந்து விலகுவதே இல்லை. தோற்றாலும் நம்பிக்கையோடு இரு, ஆனால் யாரையும் நம்பி தோற்று விடாதே. அதன் வலி மரணத்தை விட கொடியது. புதைக்கப்படவில்லை, விதைக்கப்படுகின்றோம் என்று உணர்ந்தால் விதைகள் இருளுக்கு அஞ்சுவதே இல்லை. அவைகள் மண்ணை முட்டி முளைத்து விண்ணை நோக்கி உயரும். ஒதுக்கப்படவில்லை, செதுக்கப்படுகின்றோம் என்று உணர்ந்து கொண்டவர்கள்தான் தோல்விக்கு அஞ்சாமல் விஸ்வரூப வெற்றி பெறுகிறார்கள். விழுந்து விட்டோம் என்று கண்ணீர் சிந்துவதை விட மீண்டும் எழுந்து விட்டோம் என்று புன்னகை செய். காயங்கள் இல்லாமல் காலம் நமக்கு எதையும் கற்றுக் கொடுப்பது இல்லை என்று உணர்ந்து கொள். முயற்சியை கைவிடும் போது நாம் வெற்றிக்கு எவ்வளவு அருகில் இருக்கின்றோம் என்று பலருக்கு தெரிவதே இல்லை. உங்களை எதிர்ப்பது யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், எதிரி எவ்வளவு பெரியவன் என்பது முக்கியமல்ல, உங்களை எதிர்த்து நீக்கும் திறன் எவ்வளவு பெரியது என்பதுதான் முக்கியம். அதுதான் நம் வாழ்வின் உண்மையான வெற்றி. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றி கெட்ட மனிதர்களை அன்றே மறப்பது நன்று. சில தருணங்களில் பொறுமை காப்பது கசப்பாக தெரியலாம், ஆனால் அதன் பலன் இனிப்பானது. உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் கடவுளே நேரில் வந்தாலும் பயன் இல்லை. யார் உன்னை அவமதித்து பேசினாலும் ஆவேசமடைந்து மறுத்து பேசி உன்னை நிரூபிக்க முயற்சிக்காதே. நீ போகும் வழி சரி என்றால் உன் எண்ணம் போல் வாழ்க்கை நிச்சயமாக அமையும். வரலாற்றில் எல்லோருக்கும் பக்கங்கள் உண்டு. அதை நிரப்புவதும் காலியாக வைப்பதும் அவரவர் கையில் தான் உள்ளது. வீழ்வது அவமானம் அல்ல, வீழ்ந்து கிடப்பதுதான் அவமானம். வாழ்க்கை பயணத்தில் வேகத்தடைகள் வரலாம், ஆனால் மனத்தடைகள் தான் வரக்கூடாது. யாராலும் எளிதாக சம்பாதித்துவிட முடியாத ஒரே சொத்து அன்பு. மனசாட்சியை மதிக்க தெரியாதவன் யாருக்கும் உண்மையாக இருக்க மாட்டான். சிலரிடம் உண்மையை எதிர்பார்க்காதீர்கள், போதும் என்று நினைவுடனும் முடியாமல், இன்னும் தேவை என்று தொடர்ந்து செல்ல வழியும் தெரியாமல் தவிக்கின்றது சிலரின் வாழ்க்கை. நமக்கானவர்கள் என்று யாரையும் எண்ணாதீர்கள். இங்கு அனைவரும் தனக்கானவர்களே. ஒருவர் பார்வைக்கு குப்பையாக தெரியும் நீங்கள் மற்றொருவர் பார்வைக்கு புதையலாக தெரியலாம். காத்திருங்கள், சரியான நபர் வரும் வரை. வெறும் பணத்தை மட்டுமல்ல, பணத்துடன் நல்ல மனிதர்களையும் சேமித்து வையுங்கள். நீ விரும்பாத துன்பம் உனக்கு வரும் பொழுது நீ விரும்பிய இன்பம் உன்னை தேடி வரும். நம்பிக்கையை இழக்காதே. பற்று வைப்பதை விட பற்ற வைப்பதே சில உறவுகள் செய்யும் உன்னத வேலை. அப்படிப்பட்ட உறவுகளை உதறி தள்ளுங்கள். தேவைதான் என்றாலும் சிலரை தேடி போவது இல்லை என்பதில் இருக்கின்றது உங்களின் வைராக்கியம். சில பேர் நமக்காக நிறைய செய்வார்கள், ஆனால் ஒன்றும் செய்யாதது போல் இருப்பார்கள். அந்த அன்பை என்னை விலை கொடுத்தாலும் வாங்க முடியாது. அப்படிப்பட்ட அன்பை ஒருபோதும் இழந்து விடாதீர்கள். பிரிந்து சென்றால் புரிந்து கொள்ள முடியாது, புரிந்து கொண்டால் பிரிந்து செல்ல முடியாது. அதுதான் உண்மையான அன்பு. பணமில்லாத நேரத்தில் அவர்களை தாங்கி பிடிப்பார்கள். என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்ள தயார் என்று உன் பயணத்தை தொடங்கு. அப்போதுதான் வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். ஒருவருடைய வெற்றிக்கு முன்னால் வேண்டுமானால் பரிசும் பாராட்டும் இருக்கலாம், ஆனால் அவனுக்கு பின்னால் நாங்கள் தான் இருக்கின்றோம். அவமானம், நிராகரிப்பு, தோல்வி, துரோகம், அவமானம் இவற்றிற்கு பிறகும் வாழ்ந்து காட்டுவதே ஆகச் சிறந்த பழிவாங்குதல். உங்களை நிராகரித்த அதே இடத்தில் நிராகரிக்கவே முடியாத சக்தியாக வந்து நிற்பதுதான் உங்கள் வெற்றி. ஒவ்வொரு சிறிய மாற்றமும் பெரிய வெற்றியின் ஒரு பகுதியாகும். போராடு. இவனால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் இதை எப்படி செய்தாய் என சொல்லும் வரை போராடி தோற்றுப்பார். உன்னை ஜெயித்தவனும் உன்னை மறக்க மாட்டான். ஆண் இல்லாமல் ஒரு பெண்ணால் வாழ முடியும். ஏனெனில் பெண்ணுக்கு தன்னம்பிக்கை அதிகம். பெண் இல்லாமல் ஒரு ஆணால் வாழவே முடியாது. ஏனெனில் ஆணின் தன்னம்பிக்கையே பெண்தான். வாழ்க்கை துணை சரியில்லை என்பது உலகம் பெரிய குறையாக சொல்லாது. சிலருக்கு துணையே இல்லாத வாழ்க்கை வாழும்போது உலகம் சொல்லும் குறைக்கு வலிக்காத இதயங்களே இருக்க முடியாது. துணை என்பது என்னோடு நிற்பவன் அல்ல, எனக்காக வாழ்க்கை முழுவதும் நிற்பவன். என் மீது தவறே இருந்தாலும் என்னை பிறரிடம் விட்டு கொடுக்காமல் நிற்பவன். வேஷத்துக்கு கிடைக்கும் மதிப்பு கூட பாசத்துக்கு கிடைப்பது இல்லை. கடந்து போக கற்றுக்கொள். இந்த மாயமான உலகில் காயங்களுக்கு நியாயங்கள் தேடாமல் நல்லவனிடம் கண்ட ஒரு தவறுக்காக அவனை விட்டு விலகாதே. தீயவனிடம் கண்ட ஒரு நற்செயலுக்காக அவனுடன் சேராதே. விழும் வரை வேடிக்கை பார்த்துவிட்டு விழுந்த பிறகு வேதனையை விசாரிக்கும் உலகம். பாடுகளின் வேதனை மத்தியில் நீங்கள் கற்ற அனுபவங்களை வீணாக்காதீர்கள். எல்லா வழிகளையும் தாங்க துணிந்து விட்டால் சந்தோஷமாக இருப்பதாக நடிப்பதை தவிர வேறு வழி இல்லை.
சோகம் என்னவென்றால் துரோகம் உங்கள் எதிரிடம் இருந்து ஒருபோதும் வருவது இல்லை என்பதே. ஒரு நல்ல மனிதனை ஏமாற்றுவது வைரத்தை தூக்கி எறிந்துவிட்டு பாறையை எடுப்பது போன்றது. மன்னித்து விடுங்கள் உங்களை ஏமாற்றியவர்களை, ஆனால் மறந்து கூட நம்பி விடாதீர்கள் மறுபடியும் அவர்களை. யாரை எங்கே வைக்க வேண்டும் என்பதில் தெளிவாயிருங்கள். இல்லையெனில் நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்க மாட்டீர்கள். ஒருவரை நீ ஏமாற்றும் போது ஏமாறுகிறவரை ஒரு நிமிடம் நினைத்துப்பார். உன்னை அவர் நம்புவதால் தான் ஏமாறுகிறார் என்பதை மறவாதே. நிராகரிப்புகளால் நீ சிதைந்து விடவில்லை, பக்குவப்பட்ட உள்ளத்தை பரிசாக பெறுகிறாய். ஆதலால் பெருமைப்படு. நிராகரிப்புகளால் நீ வழி கொள்ளவில்லை, பிறரை வலிக்கச் செய்யக்கூடாது என்பதை உணர்கிறாய். ஆதலால் பெருமைப்படு. யாரோ ஒருவரின் நிராகரிப்பு நம்மை நாமே மீள் தூக்கி பார்க்கவும் சட்டென சுதாகரிக்கவும் ரோஷத்தை கொஞ்சம் உரசி பார்க்கவும் உதவும். உன்னை நிராகரித்தவர்களை உன்னுடன் பேச காத்திருக்கும் நிலையை உருவாக்கு. அதுவும் ஒரு வகை வெற்றிதான். வெட்டப்பட்டது மரத்தை மட்டுமே, அதன் தன்னம்பிக்கையே அல்ல. நிராகரிப்பு எப்படியும் வரட்டுமே, உந்தன் திறமைகளை காட்டு மெல்ல. நிராகரிப்பு எவ்வளவு பெரிய வலி, அவமானம் என்பது அடுத்தவர்கள் நம்மை நிராகரிக்கும் போதுதான் புரிய வரும். உங்களை யாராவது நிராகரித்தால் கவலைப்படாதீர்கள். பெரும்பாலும் மக்கள் விலை உயர்ந்தவைகளைத்தான் வாங்க இயலாமல் நிராகரிக்கின்றன. நிராகரிப்பை கண்டு மனம் தளராதே. ஏனெனில் தரத்திற்கும் திறமைக்கும் விரைவில் அங்கீகாரமோ மதிப்போ கிடைப்பது இல்லை. நிச்சயமில்லாத வாழ்வில் நிரந்தரமில்லாதவைதான் நிராகரிப்போம். தோல்வி என்பது நமது பலவீனத்தை காட்டதன்று, நம் பலத்தை கூட்ட வந்ததாகும். வெற்றியை விட தோல்விக்கு பலம் அதிகம். வெற்றி சிந்தித்து மகிழ வைக்கும், தோல்வி சிந்தித்து வாழ வைக்கும். உண்மைகள் எப்போதும் நிராகரிக்கப்படும், வெறுக்கப்படும், ஒதுக்கப்படும், மறைக்கப்படும். ஆனால் நிச்சயம் ஒரு நாள் வெளிப்படும். தனியாக பறக்கும் பறவைகளுக்கு வலிமை அதிகம். உயிரே போகும் நிலை வந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. இழந்தவர்களை மீண்டும் கொண்டு வரும் ஆற்றல் அது ஒன்றுக்கு மட்டும்தான் உண்டு. ஏமாற்றம் ஏற்படும் வேளையில் ஏமாற்றி விட்டார்கள் என அவர்களை குறை கூறுவதை விட ஏமாற்றப்படும் அளவுக்கு முட்டாளாய் இருந்து விட்டோமே என எண்ணுங்கள். மீண்டும் ஏமாறாமல் இருக்கலாம். அதிர்ஷ்டம் பல நேரங்களில் நம் விரலை பிடிக்க மறுக்கலாம், ஆனால் முயற்சியை மட்டும் நீ கைவிட்டு விடாதே. நம்பிக்கை துரோகம் என்பது தகுதியற்ற ஒருவனை நம்பியதற்காக தரப்படும் குறைந்தபட்ச ஆயுள் தண்டனை. உண்மையாக இருப்பவர்களுக்கு உண்மையாக இருந்து விடுங்கள், ஒருபோதும் நடித்து விடாதீர்கள். நம்புவது குற்றம் என்றால் நம்ப வைப்பது மிகப்பெரிய குற்றம். வாழ்க்கை கற்றுக் கொடுப்பது இதைதான். வெறுப்பவர்களை தேடாதே, விரும்பியவர்களை வெறுக்காதே. ஒருத்தருக்கு உண்மையாக இருக்க இன்னொருத்தருக்கு துரோகம் செய்வதை அன்பென்று சொல்லாதீர்கள். தடுக்கி விழும்போது தூக்கிவிட யாரும் வரவில்லை என்றாலும் நிமிர்ந்து நடக்கும் போது தடுக்கிவிட யாராவது ஒருவராவது வருவார். கவனமாக இருங்கள். வாழ்க்கை அடுத்த நொடியில் ஆயிரம் ஆச்சரியங்களை ஒளித்து வைத்திருக்கிறது. சிலவற்றை சந்தோஷங்களாக, சிலவற்றை கஷ்டங்களாக. தனிமையின் அழுகை காரணம் தெரியாத சோகம். நலமா என்று கேட்டால் கொட்டிவிட தயாராக இருக்கும் கண்ணீர். சொல்லவும் முடியாமல் சொல்லவும் தெரியாமல் சில கவலை. இதுதான் பல பெண்களின் வாழ்க்கை. இங்கு சோகம் என்பது கண்ணீரில் மட்டும் மறைந்திருக்காது. வாய்விட்டு சிரிக்கும் பலரின் பொய்யான சிரிப்புக்கு பின்னாலும் மறைந்திருக்கும். வாழ்க்கை என்பது ஒரு ரயில் பயணம் மாதிரி. நிறைய நிறுத்தங்கள், நிறைய வழித்தடங்கள்.